ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
செந்தில் பாலாஜி மேல யாருங்க புகார் கொடுத்தது? திமுக தான் கொடுத்தாங்க.
ஆமா.
திமுக புகார்ல, திமுகவுடைய கம்ப்ளைண்ட்ல இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துல ஆமா நான் தான் பணம் வாங்கினேன், எல்லாருக்கிட்டையும் லஞ்ச பணம் வாங்கினேன், வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் திரும்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டது யாரு?
அப்படின்னா இனிமே திமுக அமைச்சரவை கூட்டம் வந்து எங்க நடக்கும்?
திகார்ல நடக்கணும். முதலுக்கும் ஒண்ணுக்கும் என்ன வித்தியாசம்?
ஏதோ
1 2 3 எழுதுங்க. முதல்ல எது? அது ஒண்ணு தானே முதல்ல, ரெண்டும் ஒண்ணு தானே. ஏன் இப்படி சொன்னா என்ன? இப்படி ஏதாவது சொன்னா தப்பு இருக்கா சொல்லுங்க. ஒன்னாவது அப்படின்னு சொன்னா தப்பா? நீங்க அவங்க பட்டியல் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் மினிஸ்டர், ஒன்னாவது அமைச்சர், நம்பர் 1 மினிஸ்டர் யாருன்னா முதலமைச்சர். சேகர் பாபு சொல்றார், தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானது. ஆமா, இல்ல, நாம வந்து மறுக்கவே முடியாது.
ஆமா சொல்லிருக்காரு.
ஆனா பாவம் நம்முடைய செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக் கண்டுபிடிக்கவே முடியலையே, 1.5 வருஷமா காணாம போயிட்டாருங்க. வெளியே எப்பவுமே இவங்கெல்லாம் திமுக காரங்க பாத்தீங்கன்னா, இவரே செந்தில் பாலாஜியை வெளியே பேசும்போது நான் வீரன், நான் சூரன், நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு பேசுவார். இடி வந்தாதான் தெரியும் அவர் பேண்ட் நனைஞ்சு போகுது. அந்த பயத்துல பேண்ட் நனைஞ்சு போகுது. ஏங்க இப்படி எல்லாம் பாவம்? அது வேற டிஆர் பாலு வேற சொல்றாரு, அவர் பேண்ட் நனைகிற அளவுக்கு அவரை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அவரை கூட்டு போயிருக்காங்க. இந்த இடி ரெய்டு வந்தது, இடி ரெய்டு வரப்போது வந்ததுன்னு தெரிஞ்ச உடனே இல்லாத ஒரு விஷயத்தை கையில எடுத்து இந்த தொகுதி மறுவரை எல்லாம் அதை பத்தி எல்லாம் சொல்றது, டீலிமிட்டேஷன் இதை பத்தி பேசுறது, அதுக்கு இல்லாத ஒரு விஷயத்துக்கு உடனே எல்லா மாநிலத்திலிருந்து கூப்பிடுறது, அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறது. இப்ப மக்கள் மத்தியில எது பேசு பொருளா இருக்கணும்னா, இந்த 1000 கோடி ரூபாய் இவங்க இந்த அமலாக்கத்துறை இது பண்ணது, இவ்வளோ வந்து இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயம்லாம் செய்தியாகாம இது பேசு பொருளாக இல்லாமல் மறுவரை, தொகுதி மறுவரை, பார் தமிழ்நாட்டுக்கு வந்து பார் தமிழ்நாட்டில் நாம வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துனதுனால.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் சென்னை மாநகர இந்து முன்னணி தலைவர், மாநில செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், கடவுளே ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி திமுக ஆட்சி அப்படின்னு சட்டசபையில நேற்று பேசியிருக்காங்க.
வணக்கம். தமிழ்நாட்டில் இது எல்லாருக்குமான அரசெல்லாம் சொல்லுவாங்க. சட்டமன்றத்தில் இதே அமைச்சர் பேசுவார், இதே ஒன்னாவது அமைச்சர் பேசுவார்.
ஆமா,
ஆனா இது எல்லாருக்குமான அரசு கிடையாது. ஏன்னா
ஒன்னாவது அமைச்சர் இல்ல சார், அவர் வந்து முதலமைச்சர்.
முதலுக்கும் ஒண்ணுக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்க அப்படி சொல்றதை வந்து அவர் வந்து அவமதிக்கிற மாதிரி இல்லை.
அதுல என்ன மதிக்குதுங்க? ஒண்ணுங்கிறது தானே, ஒண்ணு தானே முதல்ல.
ஏதோ
1 2 3 எழுதுங்க. முதல்ல எது? அது ஒண்ணு தானே முதல்ல, ரெண்டும் ஒண்ணு தானே. ஏன் இப்படி சொன்னா என்ன? இப்படி ஏதாவது சொன்னா தப்பு இருக்கா சொல்லுங்க. ஒன்னாவது அப்படின்னு சொன்னா தப்பா? நீங்க அவங்க பட்டியல் போடுறாங்க.
ஒன்னா
ஃபர்ஸ்ட் மினிஸ்டர், ஒன்னாவது அமைச்சர், நம்பர் 1 மினிஸ்டர் யாருன்னா முதலமைச்சர். நீங்க சொல்ற முதலமைச்சர் மூனாகானா ஸ்டாலின். ரெண்டாவது யாருன்னு சொன்னா துரைமுருகன். மூணாவது யாருன்னு சொன்னா அந்த பட்டியல் வரிசையில பார்த்தா மூணாவது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின், துணை அமைச்சர், துணை முதலமைச்சர். இவங்க 3 பேர். சரியா? இந்த மாதிரி அடுத்து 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 தங்கம் தென்னரசு 4 அப்படின்னு வரிசையா வருது. நான் சொல்றது இந்த முதல் ஆள், முதல்ல இருக்கக்கூடிய மூணாகானா ஸ்டாலின். அவர் முதல் ஆளா இருக்காரு, அதனால முதலமைச்சர் நீங்க சொல்றீங்க. நான் முதல் ஆளா இருக்காரு, ஒன்னாவது இடத்துல இருக்காரு, அதனால ஒன்னாவது அமைச்சர்னு சொல்றேன்.
சூப்பர் முதல்வர்னு சொல்றாங்க. நீங்க வந்து இப்படி பேசினா இப்படி?
யார் அவரு? யார் சூப்பர் முதல்வர்?
ஸ்டாலின் அவர்கள் தான் சார்.
யார் சொல்றது?
யார் சொல்றதாங்க சார்? மக்களவையிலேயே வந்து மக்களவையில ஒரு பெரிய பிரச்சாரமே வந்து இதுல நடந்தது. ஒரு எங்களுடைய சூப்பர் முதல்வரை வந்து நீங்க வந்து இப்படி பேசலாமா?
யார் சூப்பர் முதல்வர்? அதான் சொல்லுங்க. அவருக்கு ஏதாவது தெரியுமா? நீங்க வாங்க, சூப்பர் முதல்வரை கூப்பிடுங்க. சூப்பர் முதல்வர் மக்களவையில எந்த சம்பந்தப்பட்டது விவாதம் நடந்ததோ அது சம்பந்தமா அவருக்கு ஏதாவது நேருக்கு நேர் ஏதாவது பேட்டி எடுங்க. நீங்க முடிஞ்சா எடுங்க, அவரை ஒரு பேட்டி கேளுங்க. ஐயா, நீங்க பிஎம்ஸ்ரீ திட்டம் சம்பந்தமான நாங்க இப்ப நாடாளுமன்றத்தில் இப்படி எல்லாம் நடந்திருக்கு, சூப்பர் முதல்வர்னு யாரையோ தமிழ்நாட்டில் சொல்றாங்களே, ஏன்னா முதல்வர் ஒத்துக்கிட்டாரு, சூப்பர் முதல்வர் ஒத்துக்கல அப்படிதான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் கல்வி அமைச்சர் சொல்றார். அப்ப யார் அந்த சூப்பர் முதல்வர்? நீங்க தான் நாங்க நினைக்கிறோம், உங்களைத்தான் ஒன்றாவது அமைச்சர் மூணாகானா ஸ்டாலின்ல தான் நாங்க நினைக்கிறோம். நீங்களா இல்ல வேற யாராவது முதல்வர் இருக்காங்களா? இல்ல தமிழ்நாட்டுல 2 முதல்வரா என்ன? ஒரு முதல்வர் தானே, ஒரு முதல்வர் ஒரு சூப்பர் முதல்வரா?
முதல்வர்
அப்ப யார் அந்த சூப்பர் முதல்வர், யார் அந்த முதல்வர்?
இல்ல, ஒரு முதல்வர் இருக்காரு. ஆனா இன்னொரு முதல்வர், துணை முதல்வர் வந்து காணாம போயிட்டாரு. அவரை தான் தேடிட்டு இருக்காங்க.
அப்படியே எங்க போயிட்டாரு?
இல்ல, இந்த இடி ரெய்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் ஆளை காணோம்.
ஓ, அதாவது நான் தமிழ்நாட்டில் நிறைய பேர் காணாம போயிடுறாங்க. ஏன்னா நம்ம இந்த இது 10 ரூபாய், சாரி அவர் பேர் என்ன, ஒரு இந்த டாஸ்மாக்கு அமைச்சராக இருக்காரு செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி சார்.
அவர் செந்தில் பாலாஜி அவரோட தம்பிய
இல்ல, இப்ப நீங்க ஏதோ ஒரு பேர் சொல்ல வந்தீங்களே, நீங்க வேற யாராவது?
என்னது இல்ல இந்த 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களே அந்த கடையில, சரக்கு கடையில, அந்த கடைக்கு அந்த இது துறைக்கு ஒருத்தர் முதல்வர் அமைச்சரா இருக்காரு, அவர் பேருன்னு கேட்க வந்தேன். நீங்க என்ன நினைச்சீங்க?
செந்தில் பாலாஜி. இல்ல, நீங்க பேர் ஏதோ சொல்ல வந்தீங்க.
அதான் அதே தான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் நானும் சொல்ல வந்தேன்.
ம்.
அந்த அமைச்சர் அவரோட தம்பியை 1.5 வருஷமா காணங்க, கண்டுபிடிக்கவே இல்லை.
தமிழ்நாடு போலீஸ் நேற்றுக்கு இதே சேகர்பாபு சொல்றார், தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையானது. ஆமா, இல்லை, நாம வந்து மறுக்கவே முடியாது.
ஆமா சொல்லியிருக்காரு. ம்.
ஆனா பாவம் அந்த ஒரு அமைச்சரா இருக்கிறவுடைய தம்பியை கண்டுபிடிக்க முடியலங்க.
யாரு சார் அது?
அசோக், நம்முடைய செந்தில் பாலாஜி அவருடைய தம்பி அசோக் கண்டுபிடிக்கவே முடியலையே. 1.5 வருஷமா காணாம போயிட்டாருங்க. பாவம் அவங்க குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும்.
ம்.
தமிழ்நாட்டு காவல்துறையில கண்டுபிடிக்க முடியல. இன்னும் ஜல்லடை போட்டு தேடுறாங்க, பல கட்டமா பல குழுக்களை அமைச்சு தேடிட்டு இருக்காங்க, இன்னும் கண்டுபிடிக்க முடியல பாருங்க. அப்ப என்ன ஆயிருக்கும்? ஒரு அமைச்சர் துடிச்சிருக்க மாட்டாரு, எவ்வளவு துடிச்சிருப்பார்.
கண்டிப்பா.
கூட பிறந்த தம்பியை காணலையேன்னு எவ்வளவு துடிச்சிருப்பார். இதையெல்லாம் புரிஞ்சிக்காம ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் தமிழ்நாட்டு போலீஸ் கண்டுபிடிக்க முடியலையே, எங்க போயிட்டாருன்னு கண்டுபிடிக்க வேணாமா?
சரி, அவங்க கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கத்துல இருக்கட்டும் சார். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய மொபைல்ல இருந்து ஒரு 5 டாக்குமெண்ட்ஸ்களை வந்து சேகரிச்சதாகவும் இடி இதுல வந்து பதறி அடிச்சு டெல்லிக்கு வந்து நேற்று மதியம் போயிட்டு காலையில திரும்பி வந்திருக்காரு செந்தில் பாலாஜி. இதை பத்தி உங்களுடைய தகவல்.
தெரியலங்க, எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்கள் கோர்ட்ல
ம். ஏன்னா ஆளுநரும் வந்து டெல்லி போயிருக்காரு.
நீதிமன்றம் ஏதாவது அவங்க போய் ஐயா காலில் விழுந்து ஏதாவது மன்னிச்சிருங்க, எதுவும் வெளியே விடாதீங்க அப்படி ஏதாவது சொல்லியிருக்கலாம், அதுக்காக போயிருக்கலாம். இல்லை எதையாவது நான் வந்து வெளியே எப்பவுமே இவங்கெல்லாம் திமுக காரங்க பார்த்தீங்கன்னா, இவரே செந்தில் பாலாஜியை வெளியே பேசும்போது நான் வீரன், நான் சூரன், நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு பேசுவார். இடி வந்தாதான் தெரியும் அவர் பேண்ட்டு நனைஞ்சு போகுது, அந்த பயத்தில் பேண்ட்டு நனைஞ்சு போகுது.
ம்.
ஏங்க இப்படி எல்லாம் பாவம்? அது வேற டிஆர் பாலு வேற சொல்றாரு, அவர் பேண்ட் நனைகிற அளவுக்கு அவரை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, அவரை கூட்டு போயிருக்காங்க, இப்படியெல்லாம் சொல்ல வச்சு பாவம் வெளியே அவங்க வந்து எப்படி சேகர் பாபு வந்து நான் அப்படி நானும் பெரிய ரவுடி தான் அப்படிலாம் பேசுறாரோ, அவர் உள்ள ஏதாவது நடந்தா ஏதாவது பிரச்சனைனா அவருக்கும் இப்படிதான் வேட்டி நனையும், அவர் பேண்ட்டு கிடையாது வேட்டி நனையும், அப்படியே நனையுமா என்னன்னு தெரியல, இவருக்கு பேண்ட் நனைஞ்சு போச்சு. அதனால இவங்க எல்லாமே வெளியே வந்து உதாரு, வெறும் உதாறு விடக்கூடியவங்க.
ம்.
உள்ள போனா அவங்க யார்கிட்ட போய் என்ன போய் எப்படி யார் காலில் விழுந்து என்னெல்லாம் கேட்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் இதெல்லாம் கூடங்க என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் திரும்ப அந்த சொல்றது, தம்பி, சொந்த தம்பி, அவரை கண்டுபிடிக்க முடியல, நான் ஏன் அமைச்சரா இருக்கணும், ராஜினாமா பண்ணிட்டு போறேன்னாது போயிருக்கலாம்ல. இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தால நான் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய, நான் அமைச்சரா இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என் சொந்த தம்பியை காப்பாத்தி கொடுக்க முடியல, தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க முடியல. இந்த அரசாங்கத்துல நான் இருந்து என்ன அசிங்கம் எனக்கு, மக்கள்லாம் வந்து எவ்வளவு கேவலமா நினைப்பாங்க, சொந்த தம்பியே காப்பாற்ற முடியாத கண்டுபிடிக்க முடியாதவன் இவன் ஒரு அமைச்சரா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க.
காணாம போயிட்டாரா இல்ல காப்பாத்தி வச்சிருக்காங்களா?
அது எனக்கு தெரியாதுமா. காணாம போனன்னு தான் தேடிட்டு இருக்காங்க.
ம்.
காவல்துறை தேடிட்டு இருக்கு, இன்னும் தேடிட்டு இருக்கு. பல அதாவது நீங்க வந்து சும்மா சாதாரண வயசான பாட்டி நம்ம ஒன்னாவது அமைச்சரோட படத்தை பார்த்து ஏதோ கோவத்துல ஏன் 500 ரூபா எனக்கு பொங்கலுக்கு கொடுக்கலன்னு சொல்லி போனோம் 5000 ரூபா கொடுக்குறேன்னு கொடுக்கணும்னு சொன்னேன், ஆனா இந்த வருஷம் ஒண்ணுமே கொடுக்கலையேன்னு ஏதோ கோவத்துல ஏதோ அந்த ஏதோ கல்லையோ செருப்பையோ எதையோ தூக்கி போட்டு போச்சு.
செருப்பு எடுத்து அடிச்சுட்டாங்க. ம்.
அதை கண்டுபிடிக்கிறதுக்கு 3 தனிப்படை அமைச்சு அதை ஏதோ கோடி அமைக்கிற மாதிரி அமைக்க கொண்டு வர்றது.
ம்.
இதுக்கெல்லாம் படை அமைக்கிறவங்க ஏன் செந்தில் பாலாஜியோட தம்பி கண்டுபிடிக்கிறதுக்காக, காணாம போன செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக்கை கண்டுபிடிக்கிறதுக்காக இன்னும் கூட படை அமைக்காம இருக்காங்களே?
இல்ல, அமைச்சருடைய தம்பி காணாம போகிறது இருக்கட்டும் சார், துணை முதல்வரையே காணோமே.
ஆமாங்க, இவங்கெல்லாம் பல சமயங்கள்ல இவங்கெல்லாம் காணாம போயிடுறாங்க.
ம்.
நீங்க இவங்க எங்க போறாங்கன்னு தெரியாது. அதெல்லாம் பயங்கர சீக்ரெட் மெயின்டெனன்ஸ்.
ம்.
நீங்க தமிழா, ஏன்னா இதெல்லாம் வந்து வெளியே தெரியாத, நீங்க நான் ஒரு தப்பு பண்ணா அது சீக்ரெட்டாக பண்ணுவோம் இல்லையா? நான் பண்ற நல்ல விஷயம் எல்லாருக்கும் வெளியே தெரியும். இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையில இருக்கிற விஷயம். அப்ப வெளியே தெரியாம ஒருத்தர் காணாம போயிருக்கார், சட்டமன்றம் நடக்கும்போது கூட இல்லை அப்படின்னு சொன்னா அவர் எங்க போயிருப்பார், எங்க போறோம்னு, எங்க வெளியே போயிருக்கோம்னு. ஏன்னா நீங்க வந்து யாரும் தெரியாத ஆளா இருந்தா பரவாயில்ல, நீங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு துணை முதல்வர், ஒரு மன்னர் பரம்பரையில பிறந்து வளர்ந்தவர், இளவரசன், நீங்க அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர், பல கோடிக்கு அதிபதி, நீங்க வந்து நீங்க காணாம போக முடியாது. ஏன்னா எங்க பார்த்தாலும் ஐயா இதோ இவர் இருக்காருப்பா, இது அங்கதான் இருக்காருப்பான்னு சொல்ல முடியும். நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு போனாலும் சரி, அப்படி இருக்கிறவர் எங்க போனாரு, ஏதாவது அண்டர் கிரவுண்ட்ல போயிட்டாரான்னு தெரியல.
ம்.
நீங்க அடுத்து ஒரு படையை அனுப்பிச்சு, அடுத்து பல ஒரு 10 தனிப்படையை அமைச்சு அவரை தேடுவாங்களா என்னன்னு தெரியல. அதெல்லாம் தேட மாட்டாங்க. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி காணாமல் போய்விட்டாரா இல்லை மறைத்து வைக்கப்பட்டிருக்காரா அப்படின்னு என்ன கேட்டீங்கல்ல, அதுல ஏதாவது ஒண்ணுதான் இருக்க முடியும்.
இது மறைத்து வைப்பதற்கு காரணம் ஈடியா இல்ல வந்து அண்ணா யூனிவர்சிட்டியா?
இது என்ன இடியில ஏதாவது சம்பந்தம் இருக்கா, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இவர் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
இல்ல, அண்ணாமலை ஏற்கனவே 100 நாள் டைம் கொடுத்திருந்தார் இல்லையா?
ஆமா,
நீங்க சரியான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சா நீங்க அதை வந்து செய்யுங்க, இல்ல 100 நாள் கழிச்சு நான் என்னோட ஆதாரத்தை வெளியிடுவேன்னு சொல்லியிருந்தாரு.
அதாவது நீங்க வந்து பாருங்க, இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் எஸ்ஐடி போட்டாங்க. எஸ்ஐடி போட்ட பிறகுதான் அதுவும் கூட ஒரு நீதிபதியினுடைய மேற்பார்வையில் சூப்பர்விஷனில் நடக்கிற விஷயம். நீதிபதி எல்லாத்துக்கும் போக முடியாது.
ஆமா.
இந்த எஸ்ஐடி தான் போய் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தான் போய் விசாரிக்க முடியும். விசாரிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் போய் நீதிபதி போய் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? முடியாது. இந்த இவங்க நாங்கள் என்ன விசாரிச்சோன்னு சொல்லி எழுதுறாங்களோ அதுதான் அறிக்கை, அதுதான் சார்ஜ் ஷீட்.
ஆமா. ம்.
சரியா? அதனால இவங்க என்ன சொல்றாங்க, என்ன எழுத போறாங்கன்னு தெரியாது.
நீங்க அதே இவங்க இந்த எஸ்ஐடி போட்ட பிறகுதான் ஒரு ராகவேந்திரான்னு ஒரு டிஎஸ்பி சைபர் கிரைம்ல இருக்கிறவர் என்ன இப்போ முழுமையா சுதந்திரமா வேலை செய்ய விடலை, ஆகையினால நான் வேலையை ராஜினாமா பண்றேன்னு போறாரு.
ஆமா. ராஜினாமா செய்யறேன்.
ஏன் போனாரு? இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்டவர், இந்த கேஸ்ல இன்வெஸ்டிகேஷன்ல இருந்தவர், சைபர் கிரைம்ல இந்த மாதிரி என்னெல்லாம் நடந்தது, யாருக்கு கால் பண்ணாங்க, எங்கெல்லாம் கால் போச்சு, யார் அந்த சாரு, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இடத்துல இருந்தவர். அவர் சொன்னாரா, சொல்ல போறாரா, சொல்ல முயற்சி பண்ணாரா, அதெல்லாம் தெரியாது. சொல்லக்கூடிய இடத்துல இருந்தவர். சைபர் கிரைமுக்கு அதானே வேலை. அதனால இந்த வேலையெல்லாம் செய்திருக்க வேண்டியவர், ஐயோ என்னை பணி செய்ய விடலைங்க, எனக்கு ராஜினாமா பண்ணிட்டு போறேன், இது வேலையே வேண்டாம் அப்படின்னு ஓடக்கூடிய நிலை. அது எப்படி வந்தது? யார் அந்த இந்த நிலைக்கு, இந்த ஒரு அதிகாரியை, ஒரு டிஎஸ்பியை இந்த நிலைக்கு தள்ளியது யார்? யார் அந்த சார்? இதெல்லாம் பெரிய கேள்வி இருக்குல்ல. அதனால இந்த நீங்க சொல்ற மாதிரி இது அண்ணா யூனிவர்சிட்டியா, இல்லை வந்து இடி ரைடு அந்த இதுக்கான விஷயமா, இதெல்லாம் நமக்கு தெரியல. நீங்க எஸ்என்ஜேல இவருக்கு ஏதாவது இதுக்கு ஏதாவது இருக்கா, இவருக்கு ஷேர் இருக்கா? ஏன்னா நீங்க வந்து நம்மளுடைய ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஷோல்டர்ல எஸ்என்ஜே விளம்பரத்தோட வரும். இந்த ஆண்டு தடை பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கம், விளையாட்டுத்துறை அமைச்சகம்.
ஆமா.
இந்த எஸ்என்ஜே இந்த மாதிரி குடிக்கிறதோ இல்லை வந்து லிக்கரோ இல்லை சிகரெட்டோ டொபாக்கோ இதெல்லாம் வந்து விளம்பரங்கள் எதுவும் கூடாதுன்னு. ஆனால் கடந்த ஆண்டு இவர் வந்து எஸ்என்ஜேவோட அந்த விளம்பரத்தோட ஷோல்டர்ல நின்றுட்டு உதயநிதி படம் போட்டிருக்கார், டிஷர்ட் போட்டிருக்கார். அவருடைய டிவி இதுல கிரிக்கெட்டை பார்க்க வந்த இடத்துல அந்த மாதிரி நின்றுருக்கார். அதனால ஒருவேளை எஸ்என்ஜேக்கு இவருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? எஸ்என்ஜேல இவருக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க வாய்ப்பு இல்லை. எப்பவுமே ஷேர் பணம் வரத்துக்கு தான் வாங்குவாங்க அந்த முதல் குடும்பம். அவங்கெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இன்வெஸ்ட் பண்ணி யாரோ உழைச்சிருந்தா அது பணம் மட்டும் வாங்கக்கூடியது அப்படிதான் பல பேர் சொல்றாங்க. அதனால இவங்களுக்கு ஏதாவது அதுல வந்திருக்கா, இவர்களும் கூட ஆதாயம் அடைந்திருக்கிறார்களா அப்படிங்கிறதெல்லாம் முழுமையான விசாரணைக்கு பிறகு தெரியும். ஆனா எந்த காரணத்துக்காக இவர் காணாமல் போனார் அப்படிங்கிறது அதுவே ஒரு மிகப்பெரிய சீக்கிரட்டா, சந்தேகமா, ஒரு கேள்வியாக நமக்கும் கூட இருக்கு.
22ஆம் தேதி மார்ச் தொகுதி மறுவரையறைக்கு 7 மாநில தலைவர்கள் தமிழகம் வருகை, ஆர்ப்பாட்டம் தொடரும் அப்படிங்கிறது அண்ணாமலை அவர்களுடைய கருத்து. இது ரெண்டுக்கும் வந்து ஏதாவது பெரிய சம்பந்தம் இருக்கா?
தமிழ்நாட்டில் இந்த இடி ரெய்டு வந்தது. இடி ரெய்டு வரப்போது வந்ததுன்னு தெரிஞ்ச உடனே இல்லாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்து இந்த தொகுதி மறுவரையெல்லாம் அதை பற்றியெல்லாம் சொல்கிறது, டீலிமிட்டேஷன் இதை பற்றி பேசுறது, அதுக்கு இல்லாத ஒரு விஷயத்துக்கு உடனே எல்லா மாநிலத்திலேருந்து கூப்பிடுறது, அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறது. இப்போ மக்கள் மத்தியில் எது பேசு பொருளாக இருக்கணும்னா, இந்த 1000 கோடி ரூபாய் இவங்க இந்த அமலாக்கத்துறை இது பண்ணது, இவ்வளோ வந்து இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயம்லாம் செய்தியாகாம இது பேசு பொருளாக இல்லாமல் மறுவரை, தொகுதி மறுவரை, பார் தமிழ்நாட்டுக்கு வந்து பார் தமிழ்நாட்டில் நாம வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுனால இங்க தமிழ்நாட்டுக்கு எண்ணிக்கையை குறைக்க பார்க்குறாங்க, இது திட்டமிட்ட சதி, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு திட்டத்தை அமுல்படுத்தினா நமக்கு எந்த நிலை ஏற்படுது?
ஆனா மக்களவையில இன்னைக்கு பேச அதை பத்தி அனுமதிக்கவே இல்லையே.
ஏங்க நீங்க எப்பாவது இந்த டீலிமிட்டேஷன் பத்தி ஏதாவது பேச்சு வந்திருக்கா?
இல்ல.
நீங்க ஏன் அரசாங்கம் அறிவிச்சிருக்கா?
இல்ல.
மத்திய அரசாங்கம் ஏதாவது அறிவிச்சிருக்கா?
இல்ல.
எந்த அமைச்சர்களாவது இதை பத்தி பேசியிருக்காங்களா?
இல்ல.
யாருமே பேசாத, யாருமே அறிவிக்காத, யாருமே இதை கொண்டு வர போறோம்னு சொல்லாத ஒரு விஷயத்த வரப்போது வரப்போது பூதம் வரப்போது பிசாசு வருது பூ அப்படிங்கிற மாதிரி வரப்போது வரப்போகுதுன்னு ஏமாத்துறது, அந்த மாதிரி எடுத்துங்கிறீங்க. இல்லாத ஒரு விஷயம் வரலாம், வராம போலாம். எப்ப வரும் தெரியாது. நீங்க பூதம் வருமா வராது, வருமா வராதா தெரியாது. ஆனா வரும் வரும், எல்லாம் ரெடியா இருங்க, பூதம் வந்தா அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது?
ஆக்சுவலா நீங்க சொல்றது எப்படி தெரியுமா சார் இருக்கு?
இதுக்காக
இப்போ தமிழக முதல்வருக்கு தான் வந்து யோசனை இல்லாம அவர் வந்து தம் மேல இருக்கிற குற்றத்தை வந்து மறைக்கிறதுக்காக செயல்படுறாரு. இந்த 7 மாநில முதல்வர்களுக்குமா வந்து யோசனை இருக்காது?
எந்த மாநில 7 மாநில முதல்வர் வராங்களா? 7 மாநில முதல்வர் நீங்க ஒரிசால பிஜு பட்நாயக் முன்னாள் மாநில தலைவர், அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க.
கடிதம் எழுதி இருக்காரு நவீன் பட்நாயக் வந்திருக்காரு.
நவீன் பட்நாயக், பிஜு பட்நாயக்கோட மகன் நவீன் பட்நாயக், அவர்கிட்ட போய் கேட்கிறாங்க. நான் என் கட்சியில யாராவது அனுப்பிச்சு விடுறேன்றாரு.
ம்.
அவர் வரேன்னாரா? நீங்க உங்க கூட்டணி கட்சியெல்லாம் வருவாங்க. கூட்டணி கட்சி ஏதோ சரி ரைட்டு, ஏதோ ஒரு நம்ம ஒரு இண்டி கூட்டணின்னு ஒண்ணு இருந்துச்சே முன்னாடி, அதனால வருவாங்க.
ம்.
அந்த இண்டி கூட்டணியில இவரும் ஒருத்தராச்சே. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி ஏன் வருவாங்க? காணாம போன தமிழ்நாட்டுல காணாம போன காங்கிரஸுக்கு ஏதோ ஒரு எம்பி எம்எல்ஏன்னு ஒரு அடையாளம் கொடுத்துட்டு இருக்காருங்க, அதனால வருவாங்க. நீங்க இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற உங்களுடைய கூட்டணி கட்சி இவங்கெல்லாம் வருவாங்க. இதை தவிர்த்து வேற யாரும் வருவாங்க? அது கூட எல்லா முதல்வர்களும் வராங்களா? நீங்க பாருங்க, ஏதாவது ஒரு லாஜிக் இருந்தா டெஃபினட்டா நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிஜேபி அல்லாத ஆளும் அரசுகள், ஆளும் மாநில முதல்வர்கள் நிச்சயமா கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, தென் மாநிலங்கள் தான் பாதிக்குதுன்னா தென் மாநிலங்கள்ல எல்லாருமே குரல் கொடுத்துருப்பாங்க. ஏன் குரல் கொடுக்கல?
கண்டிப்பா. ம்.
ஐயா நாங்க இந்த விஷயத்தை எடுத்துட்டோம், தயவு செய்து நீங்கள்லாம் வாங்க, நாம ரெண்டு பேர் எல்லாரும் சேர்ந்து ஈர பேனாக்குவோம், பேனை பெருமாளாக்குவோம்னு சொல்லி முயற்சி பண்ணி இவங்க முயற்சி பண்ணி பண்றதுக்கான முயற்சி நடக்குது. ஏன் இதை பண்ணணுங்கிறீங்க? இல்ல இல்ல இல்லைன்னா இடி ரைடு, அடுத்த வருஷம் இந்த நேரத்துல எலெக்ஷனுக்கெல்லாம் அறிவிச்சிருப்பாங்க, இடி ரைடு, நாங்கெல்லாம் ஏதாவது உள்ள போயிடும். நீங்க ஒரு வார்த்தை பாருங்க, ஒரு விஷயம் கவனிங்க. முதல் குற்றவாளி அக்யூஸ் நம்பர் 1 யாரு?
ஸ்டாலின் அவர்கள்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு.
அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
ஆமா சார்.
ஒன்னாவது அமைச்சர் ஸ்டாலின் தான் அக்யூஸ் நம்பர் 1ங்கிறார், A1.
A1.
சரியா? நீங்க ஒன்னாவது அமைச்சர் தான் இன்னைக்கு அக்யூஸ் நம்பர் 1 இருக்காரு.
சரியா? ஆகையினால இது வந்து எங்க ஸ்டாலினை தூக்கி போய் உள்ள உட்கார வச்சிட போறாங்களோ, மிசால சமயத்துல கைதாகி உள்ள போனவர் மீண்டும் ஒரு முறை கைதாகி உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? மிசால இவர் கைதாகல, மிசா சமயத்துல கைதானார். அந்த மாதிரி இடி எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் தூக்கி உள்ள வச்சாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கக்கூடிய ஒன்றாவது அமைச்சர் மூனா கானா ஸ்டாலினை தூக்கி திகார் ஜெயிலில் கொண்டு போய் வச்சு, இன்னைக்கு வந்து நீங்க அடுத்து சொன்னீங்க துணை முதல்வர்னு சொல்லி அவரையும் சேர்த்து கொண்டு போய் வச்சு, ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் 60,000 கோடி ரூபாய் மணல் ஊழல் அது இதுன்னு சொல்லி அவர் மேலேயும் வழக்கு இருக்கு, புகார் இருக்கு, அதுவும் விசாரணை நடந்துட்டு இருக்கு, அவரையும் தூக்கி போய் வச்சு, ஏற்கனவே பொன்முடி அவர்கள் அவர் மேல வந்து இப்ப இது நிறுத்தி தான் வச்சிருக்காங்க தண்டனையை, மீண்டும் அதெல்லாம் விசாரிச்சு தண்டனையெல்லாம் உள்ள வந்து அவரையும் தூக்கி போய் வச்சு, அதுக்கு அடுத்தது நம்முடைய செந்தில் பாலாஜி அவரையும் தூக்கி போய் வச்சு, ஏவா வேலு, இப்படி வரிசையா போட்டி போட்டு எல்லாரையும் தூக்கி போய் வச்சுட்டா
இல்ல, திமுகவோட அத்தனை அமைச்சர்கள் லிஸ்ட்டுமே இருக்கு இதுல.
நாமளா வச்சோம். இது யாரு புகார் கொடுத்தாங்க?
ம்.
செந்தில் பாலாஜி மேல யாருங்க புகார் கொடுத்தது? திமுக தான் கொடுத்தாங்க.
ஆமா.
திமுக புகார்ல, திமுகவினுடைய கம்ப்ளைண்ட்ல இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்துல ஆமா நான் தான் பணம் வாங்கினேன், எல்லாருக்கிட்டையும் லஞ்ச பணம் வாங்கினேன், வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் திரும்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டது யாரு?
அப்படின்னா இனிமே திமுக அமைச்சரவை கூட்டம் வந்து எங்க நடக்கும்?
திகார்ல நடக்கணும். திகார் தான் சரியான இடமா இருக்கு. அது கூட பாருங்க, ஒரே ஜெயிலில் போட்டா கூட அமைச்சர்கள்லாம் உட்காந்து பேசுவாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட்ல அப்படி பிரிச்சு போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம்.
என்ன வேணா நடக்கலாமா? அதுக்குள்ள எலெக்ஷன் இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல, ஏன்னா தமிழ்நாட்டில் மக்கள் அந்த அளவுக்கு வெறுத்து போயிருக்காங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியின் மூலமா நீங்க பாருங்க, ஒரு ஜனநாயக விரோதமான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஆட்சியா இருக்கு. செத்து போன ஒருத்தனுடைய இயற்கை மரணம்னு மாத்தி அவனை அதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி நடக்குது. ஜனநாயகம் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை உரிமைன்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்றது, அவங்க யாரெல்லாம் கருத்து சொல்றானோ அவனை தூக்கி ஜெயிலில் போடுறது. நான் டெமோக்ராட்டிக் இது கான்ஸ்டியூஷன் கொடுத்திருக்கிற உரிமை ஆர்ப்பாட்டம் பண்றது, அரசாங்கத்துக்கு செய்தி போய் சேரணுங்கிறது, மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேரணுங்கிறது, இதெல்லாம் மக்களாட்சியில் இருக்கிற விஷயம். ஆனா நீ ஆர்ப்பாட்டமே நடத்தக்கூடாது அப்படின்னு 144 நீங்க தமிழ்நாட்டில் இல்ல இந்தியா முழுக்கவே ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக 144 போட்ட ஒரு மாநிலம் இருக்குன்னா அது தமிழ்நாடு மட்டும்தான், திமுக அரசாங்கம் தான். திருமங்கலத்தில், அதாவது மதுரையில திருப்பரங்குன்றத்துல கோவில் விஷயத்துக்காக ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க அப்படின்னு 3 நாள் 144 போட்டிருந்தாங்க.
ஆமா.
3 நாள் 144 போட்டாங்க. ஆனா திமுகவுக்கு மட்டும் விலக்கு கொடுத்தாங்க. 144னா அவங்க எல்லாம் ஸ்பெஷல் சிட்டிசன், ஸ்பெஷல் பார்ட்டி. 144 எந்த சட்டத்துக்கும் உட்பட்டவர்கள் இல்லை அவங்க, ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால. அப்படின்னா அவங்க ஊர்வலம் போவாங்க, அவங்க போய் மாலை போடுவாங்க, இதெல்லாம் பண்ணாங்க.
அதே மாதிரி சென்னையில ஒரு கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடக்குது. இடி அறிவிச்சிருக்காங்க, இடி பிரஸ் நோட் கொடுத்துருக்காங்க, 1000 கோடி இதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி பிரஸ் நோட் கொடுத்துருக்காங்க. அதை கண்டிச்சு முன்னாடியே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தகவல் சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்றோம். ஆமா, பிஜேபி சொல்றாங்க, அறிவிக்கிறார் மாநில தலைவர், அவருடைய பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிக்கிறாரு. அறிவிச்சு நீ ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கோ நடத்துங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. நீங்க மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை.
இது சேகர் பாபு சொன்னது சார்.
உங்கம்மா நானும் அதான் சொல்றேன், உங்க மடியில கனம் இருக்கு, அதனாலதான் பயம் வழியில. எங்க இவங்கெல்லாம் பேசி பேசி இந்த விஷயம் பெருசாகி நாமெல்லாம் யாரெல்லாம் கொள்ளையடிச்சாங்களோ அவங்களுக்கு மாட்டிக்க கூடாது. திமுக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுடைய ஆலைகள், சாராய ஆலை, இந்த மாதிரி எல்லாரும் திமுகவை சார்ந்தவங்க மாட்டினா ஒட்டு மொத்தமா போய் உள்ள போய் உட்கார வேண்டியிருக்கும். ஆகையினால இந்த விஷயம் மக்கள் மத்தியில போகக்கூடாது. அதனால தான் நாம டீலிமிட்டேஷன் எடுத்து வச்சிருக்கோம். இல்லாத ஒரு பூதம் வருது வருதுன்னு சொல்லி டீலிமிட்டேஷன் எடுத்து பேசிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல இவர் தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணி சென்னையில இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் அலுவலகத்துக்கு முற்றுகை போராட்டம் பண்ணி அது மூலமாக செய்தியாகி பத்திரிகை செய்தியாகி அதெல்லாம் போகும். இவங்க என்ன நினைச்சாங்களோ அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தா கூட ஏதோ ஒரு வரி செய்தியாக 2 வரி செய்தியா போயிருக்கும். நீங்க அதை தடுக்கிறதுக்கு நீங்க பாருங்க, எந்த சமயத்திலுமே இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை தடுக்கிறதுக்காக வீட்டு காவல்ல வைக்கிறது, வீட்டுல இருந்து கிளம்பும் போது கைது பண்றது, இப்படிலாம் நடக்கவே இல்லை. நீங்க வாங்குங்க அந்த இடத்துக்கு, எந்த இடத்துல ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சிருக்கீங்களோ அங்க வாங்க, அங்க வந்து ஒரு 10 நிமிஷம் ஏதோ ஒரு இல்ல வந்து ஒன்னா அசம்பிள் ஆகுங்க, அதுக்கப்புறம் நாங்க கைது பண்ணுவோம். இதுதான் ஒரு போலீஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோட செய்யற விஷயம். அனுமதி இல்லைன்னு சொன்னா கூட நாங்க கைது பண்ணுவோம், எங்காவது ஒரு மண்டபத்துல வச்சிருப்போம், உங்க மேல வழக்கு போடுவோம், வழக்கு போட்டு அது நீதிமன்றத்துக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவோம். இதெல்லாம் நடக்கும். இதுதான் வந்து இத்தனை வருஷமா நடக்கிறது. இதுதான் வந்து சட்டமும் சொல்லியிருக்கிற விஷயம். இல்லைன்னு சொன்னா அங்க தேவையில்லாத சட்டம் ஒழுங்கு இவங்க வரும்பொழுதே கைது பண்ணா பாருங்க, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு மிக மோசமா இருக்கு. ஒரு police officer, retired police officer அடிச்சு வெட்டி படுகொலை பண்றாங்க.
ஆமா, ஜாகிர் ஹுசேன்.
தொடர்ந்து இது பாலியல் பலாத்காரங்கள் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பள்ளிக்கூட மாணவிகள்ல இருந்து மிக மோசமான நிலைக்கு தமிழ்நாடு ஒரு காட்டாட்சி காலத்துல போன மாதிரி அந்த ஒரு நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு போயிட்டு இருக்கு. ஆனா சென்னையில இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்தணும், அரசாங்கத்துக்கு ஜனநாயக ரீதியாக ஜனநாயகம் கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு உரிமையை அரசாங்கத்துக்கு சொல்றதுக்காக ஒரு ஒன்னா சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றதை தடுத்து நிறுத்துறதுக்காக சென்னையில ஆயிரக்கணக்கான போலீஸ் பயன்படுத்தியிருக்கு. இத்தனை போலீஸை பயன்படுத்தி வரவிடாம நிகழ்ச்சி நடக்க விடாம தடுத்து என்ன பண்ண போறீங்க? அவங்கள ஒரு நாள் முழுக்க தடுப்பு காவல்ல வச்சிருந்து இத்தனை போலீஸ் அதுக்கு பாதுகாப்பு, தடுப்பு காவல்ல இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்கணும்ல, இதையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள அனுப்புறது. எத்தனை பேரோட மேன் பவர், மனித உழைப்பு வேஸ்டா போகுது பாருங்க. இதுலயே ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவா இத்தனை மனித உழைப்புகளை கன்ஸ்ட்ரக்டிவா கொண்டு போறதுக்கெல்லாம் பண்ணிருக்க முடியும். ஆனா அதை பண்ணல. அது பண்றதுக்கு பதில் இத்தனை காவல்துறை அதிகாரிகளை நீங்க வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி கிளம்புறதுன்னா அவங்க 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம்னு வச்சிருக்காங்க, 9 மணிக்கு கிளம்புறாங்கன்னா காவல்துறை எப்போ வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க? நீங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கு ஏற்கனவே பணிச்சுமை இருக்கு. காவலர்களுக்கு கொடுக்குறோன்னு சொன்ன விஷயங்களை நீங்க முறையா கொடுக்கல. நீங்க இதை என்னெல்லாம் தேர்தல் அறிக்கையில சொன்னீங்களோ அதையெல்லாம் முழுமையா செய்யல. இவங்களுக்கு சொன்னதோ இவங்க குடும்பத்துல கேட்டது சொன்னதோ எதையுமே செய்யல நீங்க. ஆனா வேலையை மட்டும் இவ்வளோ கடுமையா ஒரு அவங்கள வந்து காவலர்களை கடுமையா வேலை செய்ய வைக்கிறது மூலமாக காவலர்கள் மனசுல மனதளவில் இவங்க என்ன இவ்வளோ மோசமா இருக்காங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் தானே. இதுவரை தமிழ்நாட்டில் இருந்த எந்த அரசாங்கமும் இதுக்கு முன்னாடி இவங்க அப்பா கருணாநிதி இருக்கும்போது கூட கருணாநிதினு வேற பேசக்கூடாதுன்ட்டாங்க, அது வேற பிரச்சனை.
ம். ஏன்?
சட்டமன்றத்திலே கலைஞர் தான் சொல்லணும், கருணாநிதி. இவங்க எல்லாரும் கெசட்ல போய் பேரை மாத்திட்டு வரணும். ஈவேரா சொல்லக்கூடாது, பெரியார் தான் சொல்லணும். ஏன்னா
உங்களுடைய பெயர் இளங்கோவன் அப்படின்னா நான் இளங்கோவன் தானே பேர் சொல்ல முடியும்.
அதைத்தாங்க சொல்லணும், அதுதான் முறை. ஆனா இவங்க கலைஞர் தான் சொல்லணுமா, கருணாநிதினு சொல்லக்கூடாது.
ம். கருணாநிதி தானே அவருடைய பெயர்.
நேற்றுக்கு இதுல துரைசாமி, அந்த பேர் என்ன, நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடியவர் அதிமுக காரர், அவர் பேசுறாரு எம்எல்ஏ பேசும்பொழுது எப்படி நீ கருணாநிதினு சொன்ன, கருணாநிதி சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் சேர்ந்து கத்துறாங்க. கத்துன உடனே உடனே நம்ம சபாநாயகர் இருக்கார்ல, அவர் எப்படி இருப்பார்? அவர் உடனே சொல்றாரு, இனிமே நீங்க வந்து கருணாநிதி என்கின்ற அவர் சொன்ன அந்த வார்த்தையை எடுத்துவிட்டு அதற்கு பதில் நான் கலைஞர் என்று சேர்த்துக்கிறேன் அப்படின்னு எழுதுறாரு. இதுதான் அவை குறிப்பில் இருக்கும். கருணாநிதினு அவர் பேரை சொல்லி சொன்னது அவை குறிப்பில் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால ஒரு பேர் இவங்களுக்கு எப்பவுமே அவங்க அப்பா வச்ச பேர் பிடிக்கலன்னா அது பிடிக்கலன்னு சொல்லுங்க, நீங்க போய் கெசட்ல மாத்துங்க. அதை விட்டுட்டு கலைஞர் தான் சொல்லணும், கலைஞர் தான் சொல்லணும். அதே மாதிரி ஈவேரா சொல்லக்கூடாது, ஈவே ராமசாமி சொல்லக்கூடாது, பெரியார் தான் சொல்லணும். அவர் இவர் யாரு, ஸ்டாலின் என்ன சொல்லணும், தளபதி சொல்லணும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்டப்பேரை வச்சுக்கிட்டு அந்த பட்டப்பேரை வச்சு தான் சொன்னேன். நான் கூட சொல்றேன், 23ஆம் புலிகேசி, துக்ளக்கு, இப்படி எல்லாம் பேரை சொல்லாம எனக்கு பிடிச்சிருக்கு, இவருக்கு இந்த பேர் தான் சரியா இருக்கும்னு நான் சொல்றேன் அப்படி நான் நினைச்சிட்டு கூப்பிடலாமா? அது ஒத்துக்க மாட்டீங்கல்ல. உங்களுக்கெல்லாம் பிடிச்ச பேரு நீங்க சொல்லி கூப்பிடுறீங்க, எங்களுக்கு பிடிச்ச பேரு நாங்க சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா.
அதனால நீங்க தான் ஆட்சியாளர்கள், இது வரைக்கும் நீங்க தான் ஆட்சியாளர்கள். ஆனா 26க்கு பிறகு நீங்க ஆட்சியாளர்களா இருக்க போறீங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. நிச்சயமாக மக்கள் அந்த ஒரு தவறை மீண்டும் செய்ய மாட்டாங்கங்கிற நம்பிக்கை இருக்கு.